அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பசுந்தீவனம் இல்லாமல் வந்து நம்மளுடைய செம்மறி ஆட்டுக்குட்டிகளையும் வெள்ளாட்டுக்குட்டிகளையும் வளர்க்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து சோள நாற்று, சரியா? ரொம்ப அதாவது காஞ்ச தீவனத்தில் ரொம்ப நம்பர் ஒன்னாக இருக்கிறது வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சோள நாற்று, செஞ்சோளம் அல்லது வந்து வெள்ளைச்சோளம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கடலைக்கொடி, அப்புறம் உளுந்தங்கொடி. இந்த ஒரு 4 பயிர்கள் வந்து ரொம்ப சத்தான தீவனமாக இருக்குது. வைக்கோல் போட்டு வளர்க்குறாங்க நிறைய பேர். நாங்களுமே வைக்கோல் போடுதோம். ஆனால் வந்து வைக்கோலை மட்டும் நம்பியும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து அடர் தீவனத்தை வந்து அதுக்கேற்றாப்புல மாற்றி போட்டுக்கிடுவாங்க. ஸோ 4 நல்ல பயனான சூப்பரான தீவனம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் சொன்ன வெள்ளைச்சோளம், செஞ்சோளம், கடலைக்கொடி, உளுந்தஞ்சண்டு, உளுந்தங்கொடி, சரியா? இந்த 4 தான். முடிஞ்ச அளவுக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வைக்கோலும் போடலாம், பிரச்சனை கிடையாது. வைக்கோலும் சாப்பிட தான் செய்யும். ஆனால் சத்து விகிதம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் வைக்கோலில். இது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பசுந்தீவனம் எல்லாமே வந்து அகத்தி. அகத்தி வந்து புரோட்டீன் கண்டென்ட்டில் பயங்கரமான ஒன்று. அகத்தி, வேலி மசாலு, மல்பெரி, இந்த மூணுமே வந்து புரோட்டீன் கண்டென்ட்டில் அதிகமானது. அது மட்டும் இல்லாமல் குதிரை மசால் அது கிடச்சதுன்னா போடுங்க. ஏன்னா நார்த் இந்தியா சைடில் அதுதான் ரொம்ப போடுதாங்க. இங்கே பார்த்தீங்களா எல்லாமே. இதில் மெயினாக வந்து எப்போ அறுவடை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதாவது கடலைக்கொடியும் உளுந்தங்கொடியும் வந்து நமக்கு அதோட அதிலேருந்து கிடைக்கக்கூடிய கடலையோ உளுந்தோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு வந்து அறுவடை பண்ணி கடைசி ஒரு அவுட்புட்டாக தான் வரும். ஆனால் வந்து ஆட்டுகளுக்குன்னே நம்ம செப்பரேட்டாக நம்ம வந்து பண்ணும்போது வந்து வெள்ளைச்சோளமும் சரி செஞ்சோளமும் சரி அறுவடை பண்ணக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40லேருந்து 80 நாளைக்கு உள்ள. அதாவது இது வந்து நாள் கணக்கு. சரி, ஒரு ஸ்டேஜ், எந்த ஸ்டேஜில் வந்து அறுவடை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பூ வந்து வெளியில் வந்திருக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்தும் வராமலும் அந்த ஸ்டேஜில், அதாவது அதுக்கு தான் 60 to 80 நாள் அப்படின்னது. அந்த 20 நாள் கேப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சில இடத்துல நல்ல தண்ணி வசதி நல்லா இருக்கும், கூட ஒரு தண்ணி பாய்ச்சிட்டாங்கன்னா 60 நாளையில நமக்கு வந்துடும் அந்த ஸ்டேஜுக்கு. இன்கேஸ் 2-3 தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக தான் ஓடுது அப்படின்னா வந்து கூட ஒரு 10 நாள் 15 நாள் ஆகும். அதுக்காண்டி தான் அந்த 60லேருந்து 80 நாள் சொன்னது. மற்றபடி அந்த ஸ்டேஜை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. கரெக்டாக பூ வந்து விட்டு அப்போ தான் நிற்கும். அந்த ஸ்டேஜில் வந்து அறுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மேக்ஸிமமான நியூட்ரிஷன் வந்து அதில் இருக்கக்கூடியது வந்து அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப முத்த விட்டு விதை எடுக்கணும்னு நினச்சி நீங்கள் அப்படி விட்டு அதை அறுத்தீங்கன்னா ரொம்ப ஈக்கியாக தான் ஆகும். சத்து பூரா வந்து விதையில தான் மேக்ஸிமமான சத்துக்கள் போயிடும். அதனால் குட்டிகளுக்கு நீங்கள் போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, நம்ம விதை கூட அடுத்து திரும்ப வாங்கி கூட வச்சுக்கலாம். ஆனால் அந்த சத்துங்கிறது வந்து கிடைக்காது. அதனால் வந்து நான் சொன்ன ஸ்டேஜில் வந்து அறுத்து காய போட்டு நல்லா காய போட்டு திரும்ப சின்ன சின்ன முடியாக கெட்டி வச்சுக்கோங்க. சாஃப் கட்டரில் கொடுத்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டிகள் வந்து எதுவுமே கழிக்காது. இப்போதைக்கு எங்களுக்கு வந்து க்ரீன் ஃபாடர் இப்போ எதுவுமே கிடையாது. போடுறது இந்த நாற்று தான், செஞ்சோளம். அதை வந்து கட் பண்ணி நாங்கள் வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து வைக்கோல், இந்த ரெண்டு தான் நாங்கள் வந்து போட்டுட்ருக்குறோம். அது நல்ல 2 வாட்டி கான்சன்ட்ரேட் ஃபீடு, திரும்ப நல்ல கடலை புண்ணாக்கு தண்ணி தவிடு போட்டு தண்ணி வச்சுருவோம். இவ்வளோ தான். இதிலே வந்து குட்டிகள் எல்லாமே வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் நல்லா பளபளன்னு நல்லா தான் இருக்குது. எனக்கே வந்து மனசுக்கு பிடிச்சிருக்குது. ஏன்னா எனக்கு பிடிக்காட்டி நான் சொல்லிடுவேன். இது வந்து குட்டி எனக்கு மனசுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருந்துச்சு. இந்த வெள்ளாட்டம் குட்டிகள் எல்லாமே சேல் ஆயிடுச்சு. நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன், வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், அதான் போட்டேன். ஏன்னா இந்த வெள்ளாட்டம் குட்டிகள் வாங்கும்போது ரொம்ப முடியோட ஒரு மாதிரி கருப்பு கிடாயெல்லாம் வந்து செம்பட்டை கலரில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாமே கலர்லாம் மாறி சூப்பரான ஷைனிங் வந்துருச்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சேர்த்த கடலை புண்ணாக்குனால தான். அப்போ வந்து கடலை புண்ணாக்கு வந்து ரொம்ப மேஜரான ஒரு ரோலில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால் ரொம்பயும் கொடுக்க வேண்டாம். குட்டிக்கு ஒரு 25லேருந்து 30 40 கிராம் அந்த வெயிட் அனுசரித்து கொடுங்க. அதுவே போதுமான அளவு. அதுவே உங்களுக்கு வந்து அவ்வளோ ரிசல்ட் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே காஞ்ச தீவனம் தான். அதை கட் பண்ணி, ஆனால் பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா நாங்கள் அந்த கரெக்டு ஸ்டேஜில் அறுத்து காய வச்சு எடுத்ததுனால தான் அந்த ஸ்டேஜில் அந்த கலரில் இருக்குது. இது பசுந்தீவனம்லாம் கிடையாது. அதனால வந்து எனக்கு பசுந்தீவனம் இருந்தால் தான் வந்து குட்டி வளர்க்க முடியும் அப்படின்னு யாரும் நினச்சி வந்து குட்டி வளர்க்குறத வந்து நிப்பாட்டி வைக்க வேண்டாம். பசுந்தீவனம் இல்லாமலும் நம்மளால் குட்டி வளர்க்க முடியும் அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனத்துக்காக ரொம்ப செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அதுக்கு ரொம்ப என்ன பண்ணுறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப தூரம் போய் 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர்னு போயிட்டு அதை வந்து அறுத்துட்டு வந்து அப்படிங்கும்போது உங்களுக்கு காஸ்ட் வைஸாக ரொம்ப அதிகமாகும். ஸோ அப்படி இருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து அதை தவிர்த்துக்கோங்க. மொத்தமாக நாற்றை போடுங்க, அறுத்து அடைஞ்சி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி போடுங்க. நல்ல நியூட்ரிஷனான ஒரு ஃபுட்டு தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு தோட்டம் பக்கத்துலேயே தான் இருக்குது. பண்ணை இப்படி பக்கத்துலேயே தோட்டம், ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது தோட்டம் எல்லாமே அப்படின்னா வந்து தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஆனால் வந்து அதுலேயும் பண்ணுறது வந்து மேக்ஸிமமான பயிர்கள் வந்து அகத்தி, வேலி மசால், மல்பரி, குதிரை மசால், இந்த 4ல் முடிஞ்ச அளவுக்கு சவுண்டல் அதுவும் போட்டுக்கலாம். இந்த 4 5 இந்த இதில் வந்து மேக்ஸிமம் போட்டுக்கோங்க. ரொம்ப பேர் சூப்பர் நேப்பியர் ரொம்ப அது இதுன்ட்டு சொல்லுதாங்க.
நிறையா போட்டு இதுவும் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அதில் ரிசல்ட் இருக்காங்கிறது எனக்கு அந்த அளவுக்கு தெரில. ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், பெரிய ரிசல்ட்டெல்லாம் எங்களுக்கு தெரில. அதனால தான் சொல்கிறேன், இன்கேஸ் உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிதுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, தாராளமாக போட்டுக்கோங்க. அதை போடுங்க இதை போடுங்கன்னு சொல்கிறதில்ல. நான் போட்டு எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சதோ அதை மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் இதில் வந்து ஷேர் பண்ணுறேன், வேறு எதுவுமே கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து குட்டிகளுக்கு வந்து ரொம்ப பசுந்தீவனம் போட்டு ரொம்ப தண்ணி வைக்காதீங்க. சில டைம் இந்த மழை காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வயிற்று பிரச்சனை வரும். ஸோ மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.